நான் என் புருஷனை பலிக்கடாவா ஆக்க மாட்டேன்.
புரியுது தமிழ். ஆனா இந்த கல்யாணம் நடக்கலனா சாவித்ரி அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல சேது ஐயா தாமரையை கெடுத்துட்டாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. போலீஸ் வந்து சேது ஐயாவை அரெஸ்ட் பண்ணி வருஷ கணக்குல ஜெயில போடுவாங்க. இதெல்லாம் நடக்கணும்னு நீ நினைக்கிறியா?
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், போலீஸ் வரட்டும், வந்து விசாரிப்பாங்கல்ல. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விசாரிப்பாங்கல்ல. அப்படி விசாரிக்கிறப்போ நான் இப்படி விசாரிங்க அப்படி விசாரிங்கன்னு நான் நாலு விஷயம் சொல்லுவேன்ல. அப்போ உண்மை வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி கல்யாணம் நின்னு போய் பிரச்சனையாகி விசாரணைன்னு வந்தா கூட பரவாயில்ல, அதை எதிர்கொள்றதுக்கு நான் தயாரா இருக்கேனே தவிர என் புருஷன் தாலி கட்டுறதுக்கு நான் விட மாட்டேன். நான் செல்லப்பாண்டியோட மக, அம்புட்டு லேசுல எவளோட சூழ்ச்சிக்கும் தோத்து போயிட மாட்டேன். இது என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க.
அடியே, இம்புட்டு தூரம் நீ சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு உறுதுணையா நிக்கணும்னு என் மனசுல தோணுதுடி. பாப்போம்.